வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே. வரக்கூடிய ஆவணி மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம இப்ப பார்க்க போறோம். முதலாவதாக சூரியனை பார்ப்போம். சூரிய பகவான் ஆவணி மாசம் எப்பயுமே உங்களுக்கு நல்லா இருப்பார். எந்த வருஷமானாலும் ஆவணி மாசத்துல ஆட்சி பெற்று காணப்படுவார். இதனால தொழில் ஸ்தானம் வந்து வலுப்பெறும். ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு மிகுந்த யோகத்தை தரும். தொழில் நல்லா வரும், தொழிலை நல்லா சம்பாதிக்கலாம், நல்ல முன்னேற்றங்களை வந்து கொடுக்கும். தொழிலில் போட்டி பொறாமைகள் எல்லாமே விலகும். சிலருக்கு வந்து புதுசா தொழில் தொடங்கணுங்கிற எண்ணங்கள் வந்து வரும். உங்க ஜாதகத்தை பாருங்க, அதுல என்ன தொழில் தொடங்கணும்னு இருக்கும். அந்த எண்ணங்கள் வர்றவங்க தாராளமா தொழில் தொடங்குங்க. அந்த தொழில் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். தொழிலில் முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு வந்து அரசாங்கத்துல வந்து பட்டம் பதவிகள் வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்துல வேலை கிடைக்கலாம், அல்லது பட்டம் பதவிகள் கிடைக்கலாம். சிலருக்கு வந்து அரசியல் சார்ந்த வகையில பட்டம் பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சிலருக்கு கட்சி பதவிகள்லாம் கூட கிடைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த மாசம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சூரியன் பத்தாவது ராசியில் இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் சூரியன் பத்தாம் அதிபதி வலிமை வர்றபோது கர்ம தோஷமும் ஏற்படும். அப்படின்னா நம்மளுடைய உறவுக்காரவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு யாருக்காவது பாதிப்பு வர்றது, யாராவது உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்கன்னா நமக்கு நெருங்கினவங்க, நெருங்கின உறவுக்காரவங்க யாராவது உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அவங்கள காப்பாற்றுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இப்போதைக்கு அந்த கருமகிரியில் ஈடுபடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் நமக்கு, அந்த தோஷம் இருக்கும். அதனால அந்த கருமகிரியில கலந்துக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆவணியில். சுக்கிரனை எடுத்துக்கிட்டா பத்தாவது ராசியில தான் இருக்காரு. பொதுவாக பத்தாவது ராசியில சுக்கிரன் இருக்கிறது நல்லதான்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக சுக்கிரன் இருக்கிறது நல்லதில்லை. ஏன்னா அது வந்து சுக்கிரன் வந்து பட்டம் பதவிகளுக்கு வந்து பிரச்சனை பண்ணக்கூடிய கிரகம். ஆவணி பத்து வரைக்கும் தான் இருப்பார். ஆவணி பத்துக்கு அப்புறம் பதினோராவது ராசிக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் வந்து நமக்கு அந்த பட்ட பதவிகளுக்கெல்லாம் ஒன்றும் தொந்தரவுகள் வந்து இருக்காது. ஆவணி பத்துக்கு அப்புறம் ஏழாம் அதிபதி நீச்சமாயிடும். ஏழாம் அதிபதி நீச்சமானா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்துடும், கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் வந்துடும், நிறைய கோபதாபம் வந்துடும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இல்லைன்னா ஒரு சில வீட்டில் வந்து கணவனே மனைவியை வந்து அசிங்கப்படுத்துறது, இல்லைன்னா மனைவி கணவனை அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் கூட வரும் சிலருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது, சரிங்களா? ஆனாலுமே பதினொன்று சுக்கிரன் இருந்தால் ஆடை ஆபரணத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். கட்டடக்கலையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நடன நாட்டிய லைனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே மிகுந்த யோகத்தை அந்த சுக்கிரன் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
புதன் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி தான், ஒன்பதாவது இடத்துல தான் இருக்காரு. ஒன்பதுல புதன் இருந்தால் தந்தைக்கு யோகம் தான், தந்தைக்கு வந்து நன்மையை வந்து கொடுக்கும். ஆனால் அவர் அஷ்டமாதிபதியாக வந்து எட் அந்த ஒன்பதுல இருக்கக்கூடாது. அஷ்டமாதிபதி ஒன்பதுல இருந்தால் தந்தைக்கு ஏதாவது கொஞ்சம் பாதிப்புகள் வந்து வரும். அது வந்து உடல்நல பாதிப்பு தான். இல்லைன்னா அவங்களுக்கு நமக்கு கருத்து வேறுபாடு வரும். இது ஆவணி பதினஞ்சு வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் புதன் வந்து பத்தாவது ராசிக்கு வந்து வந்துடுவார். பத்தாவது ராசிக்கு புதன் வந்துட்டா ஒரு சிலருக்கு இந்த கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். சிலருக்கெல்லாம் கல்வித்துறையில் வந்து வேலை கிடைக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். அது பிரைவேட்டுனாலும் சரிதான், கவர்மெண்ட்டுனாலும் சரிதான். அந்த பலனை வந்து புதன் தான் வந்து உங்களுக்கு கொடுப்பார். செவ்வாயை எடுத்துக்கிட்டோம்னா ஏழாவது ராசியில தான் இருக்கார். ஏழுல செவ்வாய் இருக்கிறது பொதுவாக நமக்கு செவ்வாய் தோஷமானா செவ்வாய் தோஷம் தான். இந்த செவ்வாய் தோஷம் பர்மனண்டானது இருக்காது, தற்காலிகமாக தான் இருக்கும். மொத்தத்துக்கு ஒரு இப்போ இருந்து ஒரு மூணு மாதத்துக்கு இருக்கும் அப்படி வச்சுக்கலாம். அதில் ஏழில் வந்து ஒரு ஆவணி பத்து வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் எட்டில் இருப்பார். அந்த ஒரு அந்த காலம் வரைக்குமே உங்களுக்கு செவ்வாய் தோஷம் தான். செவ்வாய் என்ன பண்ணுவாருன்னா டென்ஷனுக்குடைய கிரகங்க அது. அதனால வந்து உங்களுடைய கணவன் அல்லது மனைவியை வந்து டென்ஷன் ஆக்கி விட்டுரும். அவங்க எதிர்பாராத சூழ்நிலையில எதிர்பாராத நிகழ்ச்சிகள் ஏதாவது நடக்கும். அது வந்து அவங்களுக்கு ஷாக் தர மாதிரி இருக்கும். ஒன்று, அவங்க வந்து அந்த நிகழ்ச்சியினால வந்து நிறைய கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க. இல்லைன்னா என்னடா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு கவலைப்படுவாங்க. அதனால அவங்களுக்கு வந்து மனசு அமைதியாக இருக்காது, மனசு நிம்மதியாக இருக்காது. ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க அப்செட் ஆகிற மாதிரியான சூழ்நிலை வரும். அவங்களுக்கு அந்த காவல்துறை சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் வரும். இதனாலேயே நமக்கும் அவங்களுக்கும் கூட ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் வரும், சண்டை சச்சரவு வந்து வரும். அதனால ஒரே வீட்டில் கூட இருப்போம், சில நாட்கள் வாய் பேசாம கூட இருப்போம். அந்த தொந்தரவை வந்து கொஞ்சம் செவ்வாய் செய்வார். ஆவணி பத்துக்கு அப்புறம் செவ்வாய் எட்டுக்கு போயிடுவார். அப்போ உடல் நலத்துல வந்து நம்ம அக்கறையோடு இருக்கணும். ஏன்னா ஹெல்த்தை வந்து கொஞ்சம் பாதிக்கும், உடல் நலத்தை வந்து கொஞ்சம் பாதிக்கும், ஏதாவது நோய் நொடிகள் வரலாம். அதே மாதிரி சகோதர வகையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய சகோதரர்கள் ஆண்கள், உங்கள் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்கிறோம்ல, அவங்க வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகலாம், இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது விபத்துக்கள் ஏற்படலாம் ஆவணி பத்துக்கு அப்புறம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி ஒரு சிலருக்கு சொத்து பத்துல வந்து பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். வேற ஒன்றும் செய்யாது, மற்ற தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. இப்போ குரு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா குரு வந்து உங்களுக்கு தனாதிபதி தான், பணத்தை கொடுக்குற கிரகம். தனாதிபதி வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்காரு, ஏழாவது இடத்துல தான் இருக்காரு. தனாதிபதி நல்லா இருந்தால் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து உங்களுக்கு பண வரவு வரணும்னு இருக்கும். அப்போ பண வரவு வரும்.
எப்படி வரும்? தேவைக்கு வந்து வந்துடும், தேவைப்படுற டைமுக்கு வந்துடும். கடன் காட்சிகளும் அடையணும் இருக்கு, கடன் காட்சிகள்லாம் அடையும். ஆக பொருளாதார தட்டுப்பாடுகள் நீங்கி ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை குரு பகவான் வந்து உங்களுக்கு கொடுப்பார். குரு ஏழாவது ராசியில் இருக்கிறனால குரு பலம் அப்படிங்கிறது வந்து ஏற்படும். அதனால சில விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு திருமணம் சார்ந்த முயற்சிகள் வந்து வெற்றி பெறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்கு. அடுத்த மாசமும் இருக்கும். இனி குரு பயிற்சி ஆகிற வரைக்குமே இருக்கும். அடுத்த கிட்டத்தட்ட ஏப்ரல் மே வரைக்குமே அந்த திருமணம் சார்ந்த யோகங்கள் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த காலத்துல திருமணம் ஆகாதவங்க திருமண முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அந்த திருமணம் வந்து கைகூடி வரும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதே மாதிரி குருவனுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு இருக்கும். அதனால எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்ட நஷ்டமெல்லாம் இருக்கிற இடம் தெரியாம விலகி போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. சனி பகவானை பொறுத்தளவுக்கு நான்காவது ராசியில தான் இருக்காரு. சனி நான்காவது ராசியில இருந்தா நல்லதானா நல்லதுதான். எதுக்கு நல்லதுன்னா சொத்து பத்துக்களுக்கு நல்லது. சொத்து பத்துல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு விலகும். ஆனா சொந்த பந்தத்தோட இருக்கிற உறவுகள் வந்து நல்லா இருக்காது. வாகனங்கள் வாங்கலாம். வாகன வகையில வந்து நமக்கு நன்மைகளை கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகளை அந்த சனி செய்வார். அப்ப ஏதேனும் ஒரு வண்டி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும், தாராளமா வாங்கிக்கலாம். ஐந்தாவது இடத்துல ராகு இருக்கு பாருங்க. பொதுவாக ஐந்தாவது இடத்துல ராகு இருக்கக்கூடாது. ராகு இருந்தால் அது வந்து தற்காலிகமா உங்களுக்கு புத்திர தோஷம் இருக்குன்னு அர்த்தம். புத்திர தோஷம் வந்து பிள்ளைகளை தான் பாதிக்கும். பிள்ளைகளுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போகலாம், அல்லது பிள்ளைகளுக்கு நமக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் வந்து நம்மளுடைய சொன்னபடி கேட்காது. அதனால அவங்களுக்கும் நமக்கும் கொஞ்சம் பகைமை ஏற்படுற மாதிரி நம்மளும் அவங்களும் வந்து சில நேரத்தில் வாய் பேச முடியாம கூட ஆயிரும். ஆக பிள்ளைகளை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அந்த புத்திர தோஷம் அப்படிங்கிறது. ஆக ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு நமக்கு செட் ஆகாம போகும், இல்லைன்னா அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும். இதுதான் அந்த பாதிப்பு. சரிங்களா? இது ரெண்டுல ஒன்று தான் வரும். பதினொன்றுல வந்து உங்களுக்கு கேது இருக்கு. பதினொன்றுல கேது இருக்கிறது நல்லது தான். ஏன்னா பதினொன்றாவது இடம்ங்கிறது வந்து எதிர்பாராத நன்மைகளை கொடுக்கக்கூடிய இடம். கேது வந்து எதிர்பாராத நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால நல்ல நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில கேது தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து இருக்குங்க. ஆக இந்த ஆவணி மாசத்துல பொறுத்தளவுக்கு கிரகநிலைகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பான மாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி விருச்சிக ராசி நண்பர்களே.